அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு அற்புதமான பதிவை பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் ஒரே ஒரு வரி நாமம், அதாவது ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தினால நமக்கு வந்து நம்முடைய எண்ணங்கள் என்பது நிறைவேறும். நல்ல ஒரு வேலையில் இன்க்ரிமெண்ட்டு, நல்ல ஒரு ப்ரமோஷன், வேலை சம்பந்தப்பட்ட அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அந்த ஒரு வீடியோவை வந்து பதிவேற்றம் செய்திருக்கிறேன், தேவைப்படுபவர்கள் பாருங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை தானே, அதில் என்ன சிறப்பு இருக்குது, வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வருதுதானே அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். ஆனால் சிறப்பு என்பது இருக்கு. நாள், கிழமை, நட்சத்திரம், அதாவது திதி, வாரம், இதெல்லாம் சேரும்போது அந்த நாளுக்கென்றே ஒரு சக்தி என்பது இருக்கு. இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றோம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை மட்டும்தான். அந்த நேரத்துல தான் அதிகப்படியான சக்திகள் என்பது இருக்கும். ஒவ்வொரு நேரத்திற்கும் அதற்கே உண்டான சக்திகள் என்பது இருக்கும். அந்த விதத்துல பிரம்ம முகூர்த்தத்திற்கு உண்டான சக்தி அந்த நேரத்தில் இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை காலம் அப்படின்னா மழை எப்பொழுதுமா பெய்து கொண்டிருக்கு, அதற்கு உண்டான ஒரு காலம், அந்த காலத்தில் மட்டும்தான் மழை பெய்யும். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா இயற்கை தான் எல்லாமே, இயற்கையை சார்ந்துதான் எல்லாமே. இயற்கையோடு இணைந்து நாம் இருக்கும்போது நமக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு தெரியுது. அப்போ இந்த மாதிரி இயற்கை தான் இந்த திதி, வார, கால, நட்சத்திரங்கள், சூ சூரியன், சந்திரன், பண்டிகை நாட்கள் எல்லாமே இயற்கையை பேஸ் பண்ணி தான் நிர்ணயிக்கக்கூடியது. அமாவாசை, பௌர்ணமி, திதிகள் எல்லாமே. அப்போ நாளைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு திதிகள்ல ஏழாவது திதி சப்தமி அப்படின்னு பேரு. ஏழு அப்படின்னால அந்த எண்ணுக்கே ஒரு சிறப்பு தன்மை என்பது உண்டு. அதைத்தான் வந்து நம்ம சப்தமி திதி அப்படின்னு குறிப்பிடுறோம். ஞாயிற்றுக்கிழமையில் சப்தமி திதி வரும்போது அந்த இரண்டும் சேரும்போது அதற்கே உண்டான ஒரு சிறப்பு என்பது உண்டாகின்றது. இந்த நாள், இந்த ஒரு சிறப்பு நாள் வந்து நாம் எது செய்தாலும் ஆன்மீக ரீதியாக அது நமக்கு க்ஷயம் இல்லாத அக்ஷயமான இன்ஃபினிட்டிவ், அதாவது முடிவில்லாத ஒரு பலனை வந்து கொடுக்கக்கூடியது. ஸ்நான தான ஜப ஓமங்கள் வந்து செய்யும்போது இது நமக்கு அக்ஷயமான பலனை நமக்கு தரக்கூடியது. இந்த பலன்கள் நம்மை என்ன செய்யும் அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகளை குறைத்து குறைக்க செய்யும். இந்த நாளில் வந்து நாம் செய்கின்றது வந்து நம்முடைய கர்ம வினைகளை வெகு விரைவாக குறைக்க செய்து நம் வாழ்க்கையில் நாம் நினைத்த அனைத்தும் நல்லபடியாக நடப்பதற்கு இந்த மாதிரியான நாட்கள் நமக்கு வந்து வெகு விரைவாக துணை புரியும். இப்போ மற்ற நாளில் ஒரு தீபத்தை நம்ம ஒரு கோவிலில் ஏற்றினோம் அப்படின்னா அந்த ஒரு தீபம் ஏற்றின பலன் என்பது கண்டிப்பாக என்றோ ஒரு நாள் நம்மை வந்து சேரும். ஆனால் இந்த மாதிரி நாட்கள்ல நாம ஏற்றும் போது ஒரு எடுத்துக்காட்டா நம்ம பார்த்தோம்னா ஒரு தீபம் ஏத்தினா அதற்கு வந்து முடிவு கிடையாது. இருந்தாலும் நாம வந்து புரிந்து கொள்வதற்காக ஒரு நூறு தீபங்கள் ஏற்றிய பலன் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். அப்போ ஒரு தீபம் எங்க இருக்கு, நூறு தீபம் எங்க இருக்கு? ஒரு தீபம் ஒரு செகண்ட்ல வந்து நாம ஏற்றலாம். நூறு தீபம் ஏற்றணும்னா அதற்கு உண்டான பொருட்களை எல்லாம் தயார் பண்ணி நேரத்தையும் நாம செலவிடணும். எதுவுமே இல்லாம நமக்கு வந்து அத்தனை பலன்களை தருது அப்படின்னா இந்த மாதிரி நாளை வந்து நாம விடக்கூடாது. நாளைய தினம் காலையில எழுந்து நீங்க வந்து குளிச்சுட்டு சூரிய பகவான் வருவதற்கு முன்பாகவே எழுந்து குளிச்சுட்டு இந்த மாதிரியான செப்பு சொம்பு எடுத்துக்கங்க. இது நிறைய தண்ணீர் எடுத்துக்கங்க. கிழக்கு நோக்கி நின்று சூரிய பகவானை பார்த்தா மாதிரி இந்த சொம்புல தண்ணி எடுத்துக்கங்க. இந்த தண்ணியில வந்து நாம் என்னெல்லாம் போடணும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது சிகப்பு குங்குமம் இருந்தால் அதை கொஞ்சம் போடுங்க. சிகப்பு மலர்கள் இருந்தால் போடுங்க. மந்தார குசுமம் அதாவது செம்பருத்தி பூ இருந்தால் நிச்சயமா போடுங்க. அப்படி இல்லைன்னா சிகப்பு பூ போட்டுட்டு சிகப்பு சந்தனம் இருந்தால் அதை கொஞ்சம் இழைச்சி இதுல போடுங்க. அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் அர்க்கிய புஷ்பம் அப்படின்னு பேர், வெள்ளருக்கம்பூ அது இருந்தால் ஒன்று போடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் அருக்கம்புல் இருக்கும் ஒன்றே ஒன்று போடுங்க. எதுவுமே இல்லைன்னா வெறும் சுத்தமான ஜலம், அதில் ஒரு சிட்டிகை குங்குமம் போட்டு சூரிய பகவானை பார்த்தார் மாதிரி இப்படி வந்து ஊற்றுங்க. அவ்வளவுதான். இதற்கு தான் அர்க்யம் அப்படின்னு பேர். கீழே செடிகளில் வந்து ஊற்றுங்க. அப்படி நீங்கள் ஊற்றுகின்ற இடத்துல செடிகள் இல்லைன்னா ஒரு கிண்ணத்தை கீழே வச்சு அதில் ஊற்றிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் அந்த தண்ணியை கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. சூரிய பகவானுக்கு நீங்கள் வந்து நமஸ்காரம் செய்து, ஏன்னா சூரிய பகவான் வந்து நமஸ்கார பிரியர், விஷ்ணுமூர்த்தி அலங்கார பிரியர், ஈஸ்வரர் வந்து அபிஷேக பிரியர். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு, ஒவ்வொரு அதாவது பிடித்த ஒரு செயல் இருக்கும். இப்படி பாஸ்கரர் அதாவது சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் வைத்தாலே போதுமானது. அதனால நமஸ்காரத்தை வச்சுக்கோங்க. பன்னிரெண்டு முறை நமஸ்காரம் பண்ணுங்க, பன்னிரெண்டு முறை பிரதட்சணம் பண்ணுங்க. ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமஹா அப்படின்ற மந்திரத்தை பன்னிரெண்டு முறை சொல்லுங்க. நமக்கு மகா பெரியவா சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி எளிமையான விதத்துல ஒரு மந்திரம் இருக்கு. பிரத்யக்ஷ தெய்வம் சூரிய நாராயணர் அவர்கிட்ட வந்து நாம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. அதாவது ஆரோக்கியம் பாஸ்கராதித்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியம் யார்கிட்ட இருக்குன்னா பாஸ்கரர் கையில இருக்கு, சூரியன் கையில இருக்கான். அவரை வணங்கும் போது நமக்கு ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கும். ஒரு நாள் வந்து அவரை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணினா ஆரோக்கியம் எதுவுமே சரியாகாது. நாள் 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 தினம் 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 இப்படி செய்து கொண்டே வந்தால் நிச்சயமாக நடக்கும்.
இந்திரியானாம் நயனம் பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய இந்திரியங்கள்ல, அதாவது உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகள்ல நயனம் பிரதானம், கண்கள் வந்து பிரதானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கண்கள்ல நமக்கு வந்து வலது கண் வந்து சூரியனாகவும் இடது கண் வந்து சந்திரனாகவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த கண்கள்ல பிரகாசம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா சூரிய பகவானை நாம் நமஸ்காரம் செய்ய வேண்டும். இப்படி நாளைய தினம் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துட்டு சூரிய பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி தூபம் ஏற்றி கற்பூர நைவேத்தியம் எல்லாம் காட்டி கோதுமை ரவையினால் செய்யப்பட்ட பாயாசத்தை செய்து அவருக்கு நைவேத்தியம் வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிக்கலாம். நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்பவர்களுக்கு இதெல்லாம். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் மட்டும் இல்லாம ஐஸ்வர்யம் வந்து அக்னி கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னா அக்னியை ஆராதனை பண்ணணும். எப்படி அக்னி? நாம தான் சொல்றோம் இல்லையா, தீபம், தீபம் தான் லக்ஷ்மி அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அப்போ அக்னி யாரு? சூரியன் தான். அப்போ வந்து நமக்கு ஐஸ்வர்யம் வரணும்னா சூரிய பகவானை ஆராதனை பண்ணணும், சூரிய நாராயணர் அவரை ஆராதனை பண்ணணும் அப்படின்னும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னாலும் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னாலும் அடுத்து அரசாங்க சம்பந்தப்பட்ட உத்தியோகம் அல்லது உத்தியோகம் அரசாங்கம் இல்லாம அதற்கு நிகரான அதைவிட மேலான உத்தியோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒரு உத்தியோக காரகன் யார் அப்படின்னா சூரியர். அப்போ வேலை சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா சூரிய நமஸ்காரத்தை நாம பண்ணலாம். வியாதிகள் தீரணும் அப்படின்னா சூரிய நமஸ்காரத்தை நாம பண்ணலாம். பொதுவாக சூரிய நமஸ்காரம் பண்ணுவது அறிவியல் ரீதியாக கூட ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. இந்த மாதிரி நாளைய தினம் அதிகாலையில, அதாவது சூரியன் வருகின்றார், அருணோதய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் வருவதற்கு முன்பாக அருணன் தோன்றுவார். அருணன் அப்படின்னா அந்த கிரணங்கள், அந்த ஒரு கிரணங்கள் வரும்போது நம்ம தயாரா இருக்கணும். சூரியன் வந்த உடனே நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு வந்து இந்த மாதிரி ஒரு சிகப்பு வேஷ்டி, சிகப்பு டவல், அடுத்து வந்து இந்த மாதிரி செப்பு சொம்பு, இந்த மாதிரி கோதுமை ஒன்னே கால் கிலோ, அதாவது தானங்கள் தரும்போது ஒன்னே கால் கிலோ தருவது சிறப்பு. இது வந்து கால் கிலோ உங்களுக்கு காட்டுவதற்காக வச்சிருக்கிறேன். ஒன்னே கால் கிலோ வெற்றிலை, பாக்கு, பழம், சிகப்பு பழம், மலர்கள், சிகப்பு மலர்கள், தகுந்த தட்சணை வச்சு நீங்கள் வந்து கோவிலில் ஐயருக்கு நீங்கள் தானமாக கொடுத்து நீங்கள் அவரை வந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூரிய பகவானினுடைய அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் வந்து பாதக நிலையில் இருந்தால் இந்த மாதிரி செய்யும்போது அந்த ஒரு தோஷங்கள் எல்லாமே வந்து சரியாக்கப்படும். ஒரு அகல் எடுத்து அதில் வந்து பன்னிரெண்டு திரிகள் போட்டு, ஒவ்வொரு திரியிலையும் ரெண்டு ரெண்டு, இப்படி பன்னிரெண்டு திரிகள் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பன்னிரெண்டு திரிகள் கொண்ட அந்த தீபத்தை வந்து ஏற்றிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டாலே சூரியன் வந்து நாம பார்க்கறது ஒரு சூரியன் தான் பார்க்குறோம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் பன்னிரண்டு சூரிய பகவான்கள் இருப்பதாக நமக்கு வேதங்கள் எல்லாம் சொல்கின்றது. அதனால்தான் பன்னிரண்டு திரி கொண்ட தீபத்தை நாளைய தினம் ஏற்றுவது.
அருண பாராயணத்தை வந்து படிப்பது அல்லது கேட்பது. வேதம் தெரிந்தவர்கள்தான் அருண பாராயணத்தை படிக்க முடியும். நாம் வந்து ஆடியோவாக ப்ளே பண்ணி கேட்கலாம். நம்முடைய சேனல்லையே அருண பாராயணம் அப்படின்னு இருக்கு, அதை போட்டு கேளுங்க. அடுத்து வந்து சௌர அஷ்டகம் அப்படின்னு இருக்கு. சௌரம் அப்படின்னாலே சூரியன், அவருக்கு உண்டான அஷ்டகம், அதை வந்து நாம படிப்பது சௌராஷ்டகம். அடுத்து வந்து அருண பாராயணம். இந்த மாதிரி இதெல்லாம் வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்திகள். இந்த செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்வதே மிகவும் ஒரு பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இவற்றை கேட்பது, சூரிய பகவானுக்கு உண்டான அஷ்டோத்திரத்தை வந்து நாம் படிப்பது. இப்படி செய்யும்போது நமக்கு வந்து சூரிய பகவான் எல்லா விதத்திலேயும் அனுகிரகத்தை வந்து செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.